நினைத்த காரியங்கள் நிறைவேற அம்மனை வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை என்பது மங்களகரமான நாளாகவும் அம்மனுக்கு உரிய நாளாகவும் கருதப்படுகிறது. பிற நாட்களை காட்டிலும் இந்த நாள் புனிதம் நிறைந்த நாளாகும். எனவே இந்த நாளில் ஒரு செயலை தொடங்கினால் அது வெற்றியாகவே அமையும். நல்லதொரு தொடக்கத்திற்கு உகந்த கிழமைதான் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி இக்காணொளியில் காண்போம். பங்குனி சித்திரை மாதங்களில் திருவிழாக்கள் அதிகம் களை கட்டும். அதிலும் அம்மன் திருவிழாக்களே இம்மாதங்களில் சிறப்பாக நடைபெறும். அம்மன் வழிபாடு வீட்டில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நீங்க செய்து வாழ்வில் சுபிட்சம் பெற உதவும். வெள்ளிக்கிழமை அம்மனை வழிபாடு செய்ய மிக உகந்த நாளாகும். இந்த சிறப்புமிக்க நாளில் அம்மனை எவ்வாறு வழிபடலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அம்மன் வழிபாடு அனைத்து விதமான தெய்வ காரியங்களுக்கும் வெள்ளிக்கிழமை மிக உகந்த நாளாகும். வாழ்வில் முன்னேற்றம் இல்லாமலும் ஒரு விதமான குழப்பத்துடனும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமலும் இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டுக்கு அருகில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் உங்கள் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வு கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அம்மனை வழிபாடு செய்வது நல்லது. உங்களால் இயன்றவரை வெள்ளிக்கிழமைகளில் தானத்தில் சிறந்த தானமான அன்னதானம் செய்யுங்கள். இது வெயில் காலம் என்பதால் நீர், மோர், கூழ் போன்றவற்றை கொடுக்கலாம். இந்நாளில் அம்மன் கவசம், அம்மன் துதி போன்றவற்றை பாராயணம் செய்வது அம்மனின் அருளை பெற உதவும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வழிபடுங்கள். இவ்வாறு தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனை வழிபாடு செய்து வர திருமண பாக்கியம் கைகூடும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்போருக்கு நல்ல அறிவாற்றலுடனும் புத்தி கூர்மையுடனும் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. அம்மனை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள். எந்த மந்திரத்தாலும் நம்மை அடிமைப்படுத்த முடியாது. ஏவல், பில்லி, சூனியங்கள் நம்மை ஒன்றும் செய்யாது. விரோதிகள் தன்னால் அழிந்து விடுவர். அதிர்ஷ்டலட்சுமி நம் வீட்டிற்கு வந்து நம்முடைய கதவை தட்டும். தோல்வி புறமுதுகு காட்டி ஓடியே விடும்.